வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் துணிச்சலாகவும் துவண்டு போகாமையும் தொடர்ந்து எந்த ஒரு முயற்சியும் செஞ்சிட்டு இருக்கிற துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை தரும், எந்த விஷயங்கள்ல மாற்றத்தை தரும் அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒன்னே முக்கால் வருஷமா இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தையும் சனி பகவான் பார்த்தாரு. ஆனா எந்த ஒரு பண விஷயத்திலையும் முன்னேற்றம் இல்லை, பண வரவுல எந்த ஒரு திருப்தியான மனநிலையும் இல்லை, பணம் சரியா வரல, கொடுக்கல் வாங்கல்கள்லையும் சில சிக்கலை சந்திச்சிட்டு இருந்த துலாம் ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில மாற்றம் கிடைக்குமா, இதுலயாவதும் பண வரவு தாராளமாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதே மாதிரி சனி வக்ர பெயர்ச்சியில வக்ர பெயர்ச்சினா என்ன, எவ்வளவு நாள் அந்த வக்ர பெயர்ச்சி இருக்கு, அது எப்ப இருந்து எப்ப வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே நம்ம பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் இருக்கும். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பாருங்க. துலாம் ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல மூன்று நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், அதே மாதிரி விசாக நட்சத்திரத்துல ஒன்று இரண்டு மூன்று பாதம், இதையெல்லாம் கொண்டது துலாம் ராசி. இதுல சித்திரை நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகுவின் நட்சத்திரம், விசாகம்ங்கிறது குருவோட நட்சத்திரம். துலாம் ராசியோட அதிபதி சுக்கிரன், சுக்கிரனின் அதிதேவதை மகாலட்சுமி. இங்கே நீச்சம் பெறும் கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் இங்கே நீச்சம் பெறுகிறார். சனி பகவான் துலாம் ராசியில் உச்சம். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி தான் எந்த மாற்றத்தை தரும், எதுலெல்லாம் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சனி பெயர்ச்சியில எந்த ஒரு பண பலனும் கிடைக்கல. காரணம், ஒரு ஜாதகத்துல பணத்தை, பண வரவை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இடங்கள் இரண்டு இடம். அதுல ஒண்ணு இரண்டாம் இடம், இன்னொன்னு பதினோராம் இடம். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த இரண்டு இடத்தையுமே சனி பகவான் பார்வை செஞ்சிட்டு இருந்தாரு. அதனால பண வரவு வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கும், இழுபறியா இருக்கும், பணம் வராம நிறைய தேங்கி நிற்கும். இரண்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு தன வரவுலையும் உங்களுக்கு சில தடுமாற்றம் இருந்திருக்கும். சரி, இப்பவும் சனி பகவான் அதே இடத்துல இருந்துதான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்க போறார். எப்படி நமக்கு மாற்றம் கிடைக்கும், எப்படி வந்து இதுல சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியம். வக்ரம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் முன்னோக்கிய பார்வையால் பின்னோக்கி நகர்ந்து செல்வது, அதுதான் வந்து வக்ரம். பூமியை நோக்கி ஒரு கிரகம் ரொம்ப அருகாமையில வரும் பொழுது வேகமா அந்த கிரகம் பூமியை கடக்க முற்படும். அந்த மாதிரி கடக்கும் பொழுது நம்ம எப்படி பஸ்லயோ ட்ரெயின்லயோ போனோம்னா நம்மளோட ஜன்னல் ஓரத்துல இருந்து வெளியில பார்த்தோம்னா செடியோ மரமோ எல்லாம் வேகமா பின்னாடி போற மாதிரி ஒரு மாய தோற்றம் இருக்கும். அதுதான் ஒரு உதாரணம். அந்த மாதிரியான தோற்றத்துக்கு பேர் தான் வக்ர பயிற்சின்னு சொல்றோம். இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல தொடங்கி நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வக்ர பயிற்சி இருக்கும். மொத்தமா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த வக்ர காலம். இந்த வக்ர காலத்தில் சனி பகவானின் பார்வை இரண்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிற பார்வையில எதெல்லாம் உங்களுக்கு தடையா இருந்துச்சு, எது நடக்கல, எந்த பண வரவு வந்து உங்களுக்கு சிக்கலை கொடுத்துச்சு, என்ன பேமெண்ட் உங்களுக்கு பிசினஸ்ல வரல அல்லது தொழில்ல வரலன்னு நினைக்கிறீங்களோ அது வரும். வேலையாட்கள் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு விரும்பிய ஒரு பண உதவி கிடைக்கும், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் பயன்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் அமர்ந்து தன்னுடைய மூணாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தையும், தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான சிம்ம ராசியையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான விருச்சிக ராசியையும் பார்க்கிறார். இந்த மாதிரியான பார்வையில வக்ர பயிற்சியில இதுலெல்லாம் உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுதான் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல எப்பொழுதுமே அமர்ந்திருந்தால் குழந்தை பாக்கியத்துல ஒரு தடை தாமதம் ஏற்படும். குழந்தைங்க நம்ம பேச்சை கேட்கலைன்னு நினைப்போம். குழந்தைகளோட அவங்களோட வளர்ச்சி கொஞ்சம் பாதிப்படையும். அவங்க வந்து ஒரு நல்ல படிச்சிட்டு இருக்கிற குழந்தைங்க திடீர்னு மந்தமான மாதிரி இருக்கும். அவங்க நல்ல மதிப்பெண் வாங்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு மார்க் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து பதட்டம் ஆயிடுவோம். அந்த மாதிரி நிலைமை இப்ப மாறிடும். காரணம் வக்ரமானதுனால. அதே மாதிரி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து மூணாம் பார்வையால உங்க ராசிக்கு ஏழாம் இடமான கலத்தர ஸ்தானத்தை பாக்குறதுனால இப்ப திருமண தடை விலகிடும். யாருக்கெல்லாம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தோம், நல்ல வரன் வரல, வரன் கிட்ட இருந்து நமக்கு பதில் வரல, வரன் தேடுறதையே முழு நேரமா வச்சு நம்ம வேலை செஞ்சாலும் நல்ல வரன் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப வந்து வரன் கண்டிப்பாக அமையும். திருமண தடைக்காக பரிகாரம் செய்யணும். ராகு கேது தோஷத்திற்கோ செவ்வாய் தோஷத்துக்கோ அல்லது ஏதாவது ஒரு நவகிரக தோஷம் இருந்து அதுக்கு பரிகாரம் செய்யணும்னா சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதாலும் அவர் மூணாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் இப்ப நீங்க பரிகாரம் செய்யறதுக்கு ஏற்ற காலகட்டம். நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமணத்திற்காக, திருமண தடை விலகுவதற்காக நீங்க செய்யற பரிகாரம் எது அப்படின்னா மேஜரா எல்லாரும் செய்ய வேண்டியது சுயம்வர கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிற அந்த ஹோமத்தை வந்து நீங்க செஞ்சு அதுல நீங்க கலந்துகிட்டா எந்த விதமான திருமண தடையா இருந்தாலும் சரி, திருமண தோஷம், கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷமா இருக்கலாம், செவ்வாய் தோஷமா இருக்கலாம், இது எல்லாமே நீங்கி விரும்பிய வரன் விரைவில் வருவாங்க. இந்த ஹோமத்தை உங்களோட ராசி அதிபதியான சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி, மகாலட்சுமியின் ஆலயத்துல மகாலட்சுமியின் முன்னிலையில் நீங்க அந்த ஹோமத்தை நடத்திக்கணும். பௌர்ணமி நாள்ல இந்த ஹோமம் செய்யறது ரொம்ப விசேஷம். பொதுவாக பெரிய அளவுல செலவு பண்ணி செய்ய முடியல, ஏற்கனவே வரன் பாக்குறதுல நிறைய காசு எனக்கு செலவாயிருச்சு, வேலையவே நான் ஒழுங்கா பார்க்கல, தொழில் வியாபாரத்திலயும் நான் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில்ல பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துகிட்டா ஆண் பெண் இரு பாலருக்குமே விரைவில் திருமணம் நடந்துடும். அந்த கோவில்ல ஹோமத்துல கலந்துகிட்ட பல நபர்களுக்கு திருமணமாகி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அவங்க வந்து கோவில்ல வழிபாடு செய்யறத இப்பவும் நீங்க பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு செய்யறதுக்கு நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்ம ஆபீஸ் நம்பரையே நீங்க கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சிடலாம். நீங்க வரும் பொழுது எந்த பொருளும் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு சம்பந்தப்பட்ட நபர் அல்லது அவங்க குடும்ப உறுப்பினர் வந்து இந்த ஹோமத்துல கலந்துக்கலாம். இது பௌர்ணமி அன்னைக்கு நடக்கும். இந்த ஹோமம் ஆடி மாசம் அஞ்சாம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஹோமம் பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால, விடுமுறை தினம் அப்படிங்கிறதுனால நீங்க சம்பந்தப்பட்ட நபர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் நேரா வந்து கலந்துக்குங்க. குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே அனுமதிக்கிறதுனால நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கிங்க. திருமண தடையை இந்த சனி வக்ர காலத்துல நிவர்த்தி செய்து இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக தொடங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதை சரியாக நீங்க பயன்படுத்திக்கிங்க. திருமணம் நடக்கிறதுக்கு குருவின் பார்வை வேணும். அப்படிப்பட்ட குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலையும், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலையும், உங்க ராசிக்கு நாலாம் இடத்திலையும் பதியுது. பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அப்ப சுப கிரகமான குருவின் பார்வைப்படுவதால் சுப விரயம் நடக்கும். அப்ப நிச்சயமாக உங்களுக்கு மங்கள காரியத்திற்காக நீங்க செலவு செய்யறதுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக குடும்பத்துல ஒரு புதிய நபர் வந்து இணைவாங்க. அது உங்களோட வாழ்க்கை துணையா இருக்கும். நாலாம் இடம் என்பதும் வீடு மனையை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் உறுதியாக உங்கள் வீட்டில் ஒரு புதிய நபர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த கிரக அமைப்புல நிச்சயமாக திருமண தடை உறுதியாக நீங்கிவிடும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய பணம் வராம இருக்கும். நிலுவை தொகையோட அளவு அதிகமா இருக்கும். வராத கடன் அல்லது வராத பணம்ங்கிறது பெரிய அளவுல இருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு சரியாக வசூலாகும். தொழில் போட்டினால உங்களை விட்டு விலகிய உங்களோட ரெகுலர் கஸ்டமர் எல்லாம் மீண்டும் உங்களோட சர்வீஸ் குவாலிட்டியும் சரி, உங்க ப்ராடக்டோட குவாலிட்டியை பார்த்து, உங்களோட சர்வீஸ் பண்ற விதத்தை பார்த்து மீண்டும் உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. தொழில் வியாபாரத்துல நவீன யுக்திகள், புதுமையை புகுத்துறது, ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கறது, டிஸ்கவுண்ட் கொடுக்கறது, பழைய கஸ்டமரோட நம்பருக்கு ஸ்பெஷல் கூப்பன் அனுப்புறது, இந்த மாதிரி வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய சில யுக்திகளை நீங்க கடைபிடிப்பீங்க. அந்த யுக்திகளால நிறைய வாடிக்கையாளர்கள் திரும்ப வருவாங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்க தொழில் வியாபாரத்துல ஆட் ஆகிறதுக்கு ரொம்ப அருமையான காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். ஊழியர்களுக்கு வேலை பளு கடுமையா இருந்திருக்கும். நம்மளோட வேலையை யாரும் ஷேர் பண்ணல, ஒரு நாள் நம்ம செய்யற வேலைங்கிறது ஒரு நாலு நாள் செய்யற வேலையா இருக்கும். அந்த அளவுக்கு கடுமையான வேலை பளுவுல பாதிக்கப்பட்ட ஊழியர்களோட வேலை பளுவை குறைக்கிறதுக்காக உங்களோட நிர்வாகம் அல்லது உங்களோட மேலதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்க.
நிறைய புதுசா வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இன்டர்வியூல இருந்து ரிசல்ட் வராம பெண்டிங்ல இருந்திருக்கும். சொல்றேன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம இருந்திருப்பாங்க. இப்ப அதற்கான பதில்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமா வேலை கிடைக்கல அல்லது இருந்த வேலை ஏதோ ஒண்ணு விட்டுட்டோம், திரும்ப வேலை கிடைக்கலன்னு சொன்ன நபர்களுக்கும் இப்போ ஒரு அருமையான ஜாப், உங்களுக்கு பிடிச்ச ஜாப் கிடைக்கும். அந்த ஜாப் உங்க மன நிறைவை தரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டமாகவும் இந்த சனி வக்ர காலம் இருக்கும். புதிய முதலீடுகள் பண்றதுக்கு ரொம்ப அருமையான காலகட்டம் இது. நீங்க வந்து பிக்சட் டெபாசிட் பண்றீங்க அல்லது ஆர்டி போடுறீங்க, இல்ல இன்சூரன்ஸ் பாலிசி அல்லது ஏதாவது ஒரு சிட்டு ஜாயின் பண்றீங்க, அஞ்சலக சேமிப்பு திட்டத்துல சேர்றீங்கன்னா அது மாதிரியான எல்லா விஷயத்துக்கும் இது ஏற்ற காலகட்டம். மியூச்சுவல் ஃபண்ட்ல பணம் முதலீடு செய்யறதுக்கும் இது சிறந்த காலகட்டம். அதனால இந்த காலகட்டத்துல உங்களோட சேமிப்பை தொடங்குவதற்கும் இருக்கிற சேமிப்பை அதிகப்படுத்துறதுக்கும் அருமையான வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இயந்திரங்கள் வாங்குறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு டெக்னாலஜி அப்டேட் பண்றதுக்கு, ஒரு சாஃப்ட்வேர் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எல்லாம் நீங்க இப்ப முதலீடு செய்யலாம். ஏன்னா புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு துலாம் ராசிக்கு ரொம்ப அருமையான காலகட்டம் இது. புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். ஒரு கோவில் அறக்கட்டளையிலேயோ அல்லது சமூக அமைப்புகள்ல அல்லது பொது அமைப்புகள்ல வந்து நீங்க எதுலையாவது மெம்பரா இருந்தீங்கன்னா அதுல உங்களை தேடி வந்து நீங்க தான் இந்த பதவியை ஏத்துக்கணும், நீங்க இந்த பதவியை வந்து நீங்க சிறப்பா செய்வீங்க அப்படின்னு சொல்லி உங்களை தேடி பதவிகள் வரும். நீங்க ஒரு காலத்துல எதிர்பார்த்த பதவியெல்லாம் உங்களை தேடி இப்ப வரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இந்த சனி வக்ர காலகட்டம் இருக்கு. குழந்தை பாக்கியம் தாமதமா இருக்கு அல்லது குழந்தை பாக்கியத்துக்கு ஏதாவது மருத்துவம் பார்க்கணும் இல்ல சர்ஜரி ஏதாவது பண்ணிக்கணும்னா இப்ப அதுக்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாம். சர்ஜரினாலேயோ அல்லது இயற்கையாகவோ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல அருமையாக இருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் செய்யறதுக்கு இது ரொம்ப சிறப்பான காலகட்டம். தொழில், வியாபாரம், வேலைக்கு போறது, புதுசா ஒரு படிப்பை தொடங்குறது, பார்ட் டைமா ஒரு வேலைக்கு போறது, அல்லது ஏதாவது ஒரு கோர்ஸை மட்டும் படிக்கிறது, விவசாயத்துல ஏதாவது ஒரு புதிய பயிர் சாகுபடி பண்றது, அல்லது விவசாயத்துல ஒரு புதிய சாகுபடி முறையை வந்து நீங்க ட்ரையல் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லா புதிய முயற்சிக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கிறதுனால புதுசா எதை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செஞ்சா அருமையான பலனை தரும். ரொம்ப நாளா நேர்த்தி கடன் செலுத்த முடியல அல்லது ஏதாவது ஒரு ஆன்மீக யாத்திரை, அதாவது புனித பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறோம், அதற்கான காலகட்டம் அமையலைன்னா இப்ப அதற்கான முயற்சி எடுங்க. உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கும் புனித யாத்திரைன்னு சொல்லக்கூடிய காசி, ராமேஸ்வரம், கயா போன்ற இடத்துக்கெல்லாம் நீங்க பயணம் மேற்கொள்றதுக்கு அருமையான காலகட்டம். நீங்க முயற்சி செஞ்சா இந்த காலகட்டத்துல போற பயணம் மிக சிறப்பா இருக்கும். உங்களுக்கு மன நிறைவாகவும் இருக்கும். மொத்தத்துல ஒன்னே முக்கால் வருஷமா சனி பெயர்ச்சி ஆனதுல இருந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, எந்த ஒரு விஷயத்திலயுமே நமக்கு சாதகமான கிரக அமைப்பே இல்லையோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஒன்னே முக்கால் வருஷத்துல எதெல்லாம் உங்களுக்கு ஸ்லோவா இருந்தது, எது நடக்கல, எதெல்லாம் டிலேவா இருந்துச்சு, எதெல்லாம் உங்களை வேதனைப்படுத்துச்சு, எதெல்லாம் உங்களை கஷ்டத்துல ஆட்படுத்துச்சோ அது எல்லாமே சரியாயிடும். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ங்கிறது ஒன்னே முக்கால் வருஷம் நடந்ததுக்கெல்லாம் எதிரா அப்படியே இருக்கும். அப்ப உங்களுக்கு எது நடக்கணும், எந்த முயற்சி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நடக்கணும், எது நீங்க ரெண்டாவது உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத முயற்சி செய்து அதற்காக பலனை அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் இருக்கும். பொதுவாக rasipalan வீடியோ அப்படிங்கிறது இருட்டுல இருக்கிற உங்களுக்கு கையில் கிடைச்ச மெழுகுவர்த்தியாகவோ கையில் கிடைக்கிற டார்ச் லைட்டா பார்த்து நீங்க பயன்படுத்தணுமோ தவிர இது அப்படியே என் வாழ்க்கையில பொருந்துமா, நான் நிறைய rasipalan வீடியோ பார்த்தேன், பல சேனலை நான் பார்த்தேன், நடக்கல அப்படின்னு நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கும். நிறைய பேர் ரொம்ப வெறுப்பாகவும் ரொம்ப வேதனையோட பதிவு பண்றதையும் நான் கமெண்ட்ல பார்த்திருக்கேன். அது காரணம் இது வந்து கோச்சார கிரக அமைப்பு. பொதுவாக துலாம் ராசியிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சு சொல்றோம். ஆனா உங்களோட பிறந்த லக்னம், இப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி, உங்க பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, அந்த கிரகம் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு ஒவ்வொருவரோட பலனும் மாறுபடும். rasipalan வீடியோ எந்த யூடியூப் சேனல்ல சொன்னாலும் சரி, நீங்க டிவியில பார்த்தாலும் சரி, பேப்பர்ல படிச்சாலும் அது அதிகபட்சம் நாற்பது பர்சன்ட் பலன்களை மட்டுமே தரும். உங்களோட சுய ஜாதகமே உங்களோட வாழ்க்கையை முழுமையாக தீர்மானிக்கும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கிட்டு ரொம்ப முக்கியமான முடிவு ஏதாவது நீங்க எடுக்கணும். ஒரு இடம் வாங்குறோம், இடம் விற்கிறோம், தொழில் ஆரம்பிக்கிறோம், தொழிலை விரிவுபடுத்துறோம், லோன் வாங்குறோம், அல்லது திருமண முடிவு எடுக்கிறோம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் முக்கியமான விஷயங்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட குடும்ப ஜோதிடத்தை அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் அல்லது எங்கிட்டயோ நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு நீங்க பலன் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. நானே உங்ககிட்ட நேரடியா போன்ல பேசுவேன். அதனால பலன்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுல எந்த குறையும் இருக்காது. ஆனா ஒரு மூணு நாள் நீங்க பொறுமையாக இருக்கணும். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ங்கிறது ஒரு வார கிரக அமைப்போ பத்து நாள் கிரக அமைப்போ இல்ல, ரொம்ப அருமையாக நாலரை மாசம் இந்த கிரக அமைப்பு இருக்கிறதுனால சனி வக்ர பெயர்ச்சி யாருக்கு எவ்வளவு பலன் தருதோ இல்லையோ உங்களுக்கு உறுதியாக நல்ல பலனையும் உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் உறுதியாக இந்த காலகட்டத்தில் தரும். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர் கூட மிக உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அருமையான அமைப்பை தவற விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்ற துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.